அன்பும் மனமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி அரசு வன்னியர், பெயர் பத்மாவதி. வயது முப்பத்தி மூன்று, படிப்பு எம்எஸ்சி. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் மூன்று, லக்னம் மேசம். நிறம் மாநிறம், உயரம் ஐந்து புள்ளி நாலு, எடை நாற்பத்தி ஒன்பது. தந்தை தொழில் சொந் தந்தை சொந்த தொழில் சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர். சொந்த வீடு. இருப்பிடம் ஈரோடு மாவட்டம் பவானி அருகில். எதிர்பார்ப்பு நல்ல படித்த நல்ல வேலை ஓரளவு வசதியான மணமகன் தேவை. முப்பத்தி ஆறு வயதுக்குள். ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்டம் பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.